காவேரி கிட்ட இந்த டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட பாட்டியும் சித்தியும் வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, இந்த பேப்பரில் நான் டைவர்ஸ் போட்டு தரணும்னா ஃபஸ்ட்டு அவர்ட்டோட கையெழுத்தை வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் கையெழுத்து போட்டு தரேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடையிறாங்க. ஐயோ இது என்னது, நம்ம போட்ட திட்டம் இல்லாமல் பாலாயிரம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து வாய்க்கு வந்த மாதிரிக்கு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமாம், அப்படி இல்லைன்னா தானே உனக்கு வந்து அவங்ககிட்ட இருந்து நிறைய பணத்தை சுருட்ட முடியும். ஏற்கனவே பணத்தை வாங்கிட்டு தானே நீ வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிற, இன்னும் பணம் உனக்கு தேவைப்படுது போலுக்கு, அதனால தான் நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே காவேரியோட அம்மா வந்து காவேரியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு அவமானம் தேவையா, நீ அதில் கையெழுத்து போட்டு குடிடி அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் கையெழுத்து போட்டு தரமாட்டேன் அப்படின்றாங்க. அதனால ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் போட்டு தரேன்னு சொன்னதுமே அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கோவத்தோட போகவும் அப்போ காவேரியோட அம்மா அவங்க போனதுக்கு அப்புறமா பயங்கரமா திட்ட திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் சொல்ல சொல்ல கேட்காம இப்படி பண்ணிட்டு இருப்பேன் அப்படிங்கவும், நான் விஜய்க்கு இப்பவுமே ஃபோன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா அவர் ஃபோன் அட்டன் பண்ணல. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக அவருக்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கவும் அப்போ விஜய் வந்து அப்போ ஃபோன் பண்ண அடிக்கிறாங்க. அப்போ ஃபோன் எடுக்கிறதுக்காக போகும்போது அவங்க அம்மா வந்து தடுக்கிறாங்க. நீ ஒன்றும் அவங்ககிட்ட ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, அம்மா நான் சொல்றதை கேளுங்கம்மா, என்னால சொல்ல முடியலம்மா அப்படிங்கும்போது நீ இப்போ எனக்கு வந்து சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து காவேரி உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க. ஆமாம்மா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருக்கிறோம், அது மட்டும் இல்லாம நான் மூணு மாசம் இப்ப கர்ப்பமா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே காவேரியோட அம்மா அப்படியே வந்து அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க.